ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி 12 ராசிகளில் ஆறாவதாக வருவது கன்னிராசியாகும். உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே டே, டோ, பா, பி ஆகிய எழுத்துக்களிலும், அஸ்தம் நட்சத்திரம் பூ, ஷா, ந, டா என்ற எழுத்துக்களிலும் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பே, போ, ரா, ரி ஆகிய எழுத்துக்களிலும் தொடங்கும் பெயர்களை வைப்பது சிறப்பான வாழ்க்கையை தரும். கூரிய அறிவாற்றல், நடைமுறை சாமர்த்தியம், திட்டமிட்டு செயலாற்றும் திறன், தடைகளை கடந்து செல்லும் துணிவு, பெரிதாக கனவு காணும் பண்பு, அதை நனவாக்கி காட்டும் சக்தி, கடின உழைப்பு, ஒன்றை நினைத்துவிட்டால் அதை எப்பாடுபட்டேனும் அடைந்துவிடும் முனைப்பு, அமைதியான தோற்றம், நிதானமான செயல்பாடு ஆகியவற்றின் உருவமாக திகழ்பவர்களே கன்னிராசிக்காரர்கள். உணர்ச்சிவசப்பட்டாலும் அதை கட்டுப்படுத்தி மறைக்கும் புத்தாலித்தனம் கொண்ட இவர்கள் அடக்கம், துணிச்சல் ஆகியவற்றின் அழகிய கலவையாக விளங்குபவர். அது மட்டும் இல்லாமல் இவர்களது எண்ணம், செயல், ஏன் கனவு கூட நடைமுறை சாத்தியமான பகுத்தறிவுக்கு உட்பட்டதாகவே இருக்கும். முகஸ்துதி பிடிக்காது என்பதால் அர்த்தமில்லாத ஜால்ராக்களையும் தேவையில்லாமல் உணர்ச்சிவசப்படுதலையும் தவிர்த்தால் மட்டுமே இவருடன் இணக்கமாக இருக்க முடியும். கன்னிராசிக்காரர்கள் தானே உணர்ச்சிவசப்படுவராக இருந்தாலும் மற்றவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் செலுத்த மாட்டார். சிரிப்பில் கூட சிந்திக்க வைக்கும் சிரிப்பை மட்டுமே ரசிப்பார். அரைகுறையான அர்த்தமில்லாத நகைச்சுவை அவரை முகம் சுளிக்க வைக்கும். அறிவும் சுயசிந்தனையும் முடிவெடுக்கும் திறனும் உள்ளதால் மற்றவர்கள், குறிப்பாக புதியவர்கள் தன் மீது ஆதிக்கம் செலுத்துவதை அனுமதிக்க மாட்டார். தன்னுடைய மன ஓட்டத்தையும் தேவைகளையும் அறிந்து கொள்வதோடு தனக்குத்தானே கேள்விகள் கேட்பவரே கன்னிராசிக்காரர். முக்கியமாக யாராவது பேசினால் ஒழிய அதிகம் பேசாத அமைதியானவர் கன்னிராசிக்காரர். தனக்கு ஏதேனும் ஆதாயம் என்றால் மட்டுமே முனைப்பெடுப்பார். மற்றபடி கண்டுபிடிப்பது கஷ்டம். இவருடன் பேசும்போது தான் வலியுறுத்தும் கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும் வரை உரையாடலை நீடித்து கொண்டே போவார். தனக்கென ஒரு கருத்தை கொண்டிருப்பார். இவர் அமைதியானவரா அதிரடியானவரா என்று பிரிப்பது கொஞ்சம் சிரமமே. காரணம், தூண்டிவிட்டால் மட்டுமே இவர் கோபப்படுவார். சொல்வதற்கு தமாஷாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மோட்டார், கார் ரேஸ், விமானம் ஓட்டுதல் ஆகியவற்றில் ஆர்வம் இருக்கும். முக்கியமாக ஒரு கதை இருக்கிறது. மும்பை பாந்திரா பகுதியில் உள்ள எனது நண்பரின் வீட்டுக்கு ஒரு முறை சென்றிருந்த போது அவருடைய மகனின் அறை முழுவதும் கார் ரேஸ் படங்கள் ஒட்டப்பட்டிருந்தன. அவனுடன் கொஞ்ச நேரம் பேசியதில் ஸ்போர்ட்ஸ் கார் பிடிக்கும் என தெரிந்து கொண்டேன். நீ கன்னிராசியா என கேட்டேன். ஒரு நிமிடம் ஆச்சரியத்தில் ஆடி போனவன் பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்பி அதிக ஆர்வமோ விருப்பமோ காட்டாமல் அமைதியாகிவிட்டான். இந்த அடக்கமும் அமைதியும் கூட கன்னிராசிக்காரர்களின் இயல்புதான். சூழ்நிலைகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதையே இவர்கள் விரும்புவார்கள். தங்களை பற்றி மற்றவர்கள், குறிப்பாக புதியவர்கள் ஒரு அனுமானத்திற்காகவோ முடிவிற்கோ வருவது அவர்களுக்கு பிடிக்காது. பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியம் மற்றும் ஃபிட்னஸ் பிரியர்கள். மதுபானம் அருந்த மாட்டார்கள். அவசியப்பட்டால் அளவுடன் நிறுத்திக் கொள்வார்கள். முக்கியமாக இவர்கள் சிறப்பம்சம் என்னவென்றால் கன்னிராசி என்பதன் குறியீடே பிரச்சனைகளை தீர்ப்பவர் என்பதுதான். பகுப்பாய்வு திறன், நுண்ணறிவு.
அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா, குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழாக்காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும். செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரைத்தண்டு திரி. தாமரைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள், பூச்சிகள் போய்விடும்.
செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? 1. மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். 2. மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம். 4. நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். 5. எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். 6. உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். 7. உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். 8. வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். 9. இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்பொழுது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். 11. உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.